ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ரிஷப லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை இப்போது பார்க்கலாம். ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து மே ஆறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கு முதல் நாளான ஏப்ரல் இருபத்தெட்டு திங்கட்கிழமை பரணி நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் செயல்படுறாரு. சூரியனும் அதே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் சந்திரன் வெளி விளைவாக நமக்கு பலன்களை தர்றாங்க. ஒரு இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம், ஒரு இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இது மாதிரியான வெளிவிளைவு பலன்களும் நடக்கும். மனதிற்கினிய உறவுகள், சந்தோஷமான நிகழ்வுகள் இதற்கும் சாதகமாக இருக்கும். திருமண வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்பு திரு மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். மூத்த சகோதர சகோதரி வகையில் நன்மைகள் நடக்கும். அநேகமாக நமக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டு உள்ள நில ஒரு நாளாக இருக்கும். என்ஜாய்மெண்ட்டில் வந்து நமக்கு ஒரு வேலை ரீதியாக என்ஜாய்மெண்ட்டுன்னு இருக்குது. அதுலேயும் வந்து ஒரு லகுவான வேலை, ஈஸியாக போச்சு இன்றைக்கி வேலை வந்து சந்தோஷமாக போச்சு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். ஏப்ரல் இருபத்தி ஒம்பது செவ்வாய்க்கிழமை கார்த்திகை நட்சத்திரம். ஒரு பாதம் மேஷராசியில் இருக்குது, மூணு பாதம் நம்மளுடைய லக்னத்தில் இருக்குது. இன்றைய பலனை தருபவரும் சூரியன் தான். சூரியன் வந்து நல்ல பன்னெண்டாம் வீட்டில் இருந்தாலும் கூட இன்றைய பலனை சுக்கிரன் தான் நமக்கு தருவார். அதனால் இன்றைக்கும் மனமகிழ்வுகள் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த ஒரு செய்திகள், நல்ல செய்திகள் வந்து சேரும். நமக்கு ஒரு இடமாற்றத்துக்காக கூட நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம்னா கூட அந்த ப்ராசஸில் கூட வெற்றி கிடைக்கும். சில பேருக்கு வழக்கில் வெற்றி, சில பேருக்கு காம்படிஷனில் வெற்றி, சில பேருக்கு எக்ஸாமில் வெற்றி, உறவுலையும் வெற்றி. இப்படி மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பில் அது வேலை செய்யும். ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுறார். அப்போ நல்ல ஒரு தைரியம் இருக்கும், கலை உணர்வு இருக்கும், மன மகிழ்ச்சி இருக்கும், உத்வேகம் இருக்கும். ஒரு இறை வழிபாடு, குழந்தைகளோட என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது, கலை சார்ந்த நிகழ்வுகள், இதுக்கெல்லாமே நல்லா இருக்குது. மற்றும் பூர்வீக சம்மந்தப்பட்டது அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளிநாட்டு கல்வி, ஆராய்ச்சி கல்வி, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. மே ஒன்றாந்தேதி வியாழக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம். ரெண்டு பாதம் ரிஷபத்தில் இருக்குது, ரெண்டு பாதம் மிதுனத்தில் இருக்குது. இன்றைய பலனை தருபவர் செவ்வாய் கிரகமாக இருக்குது. செவ்வாய் வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் நமக்கு மூணாம் இடத்துல இருக்கார்.
சனி நமக்கு லாபஸ்தானத்தில், அவரும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. அப்போ லாபஸ்தானத்தில் இருக்கிற சனியும் சுக்கிரனும் மூணாம் இடத்துல இருக்கிற செவ்வாயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி நம்ம நினைக்கிற காரியம் நடக்கும். நினைக்கிற செயல் திட்டங்கள், ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம், புதுசாக ஒரு ப்ராஜெக்டை செலக்ட் பண்ணுறோம், அதன் மூலமாக நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட டீல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அதில் வந்து இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகும். அதாவது அனைத்து விதமான நம்முடைய முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, உதவிகளும் கிடைக்கும். டாக்குமெண்ட்டு, இடமாற்றம், சிறு சிறு பிரயாணங்கள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். மே ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். நமக்கு ரெண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் ராகுவனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ராகு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ இன்றைக்கி வேலையினால் சந்தோஷம், பேச்சினால் லாபம், அது மாதிரி அனைத்து விதமான ஒரு தொழில் சார்ந்த நன்மைகள் உண்டாகக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. சில பேருக்கு ராகுங்கிறது ஒரு தொழில் கிரகமாகவே இருந்தால் இன்றைக்கி ப்ரொமோஷனுக்கெல்லாம் வாய்ப்புகள் நல்லாயிருக்கும், ராகு திசையும் நடக்கிறதா இருந்தால். அதே மாதிரி மதியம் ஒரு மணி மூணு நிமிடத்துக்கு அந்த திருவாதிரை முடிஞ்சு அதுக்கப்புறம் புனர்பூசம் தொடங்கிறது. இந்த புனர்பூசத்தில் நாலாம் பாதம் மட்டும் கடகராசியில் இருக்கு. இன்றைய பலனை தருபவர் குரு. குரு நம்ம லக்னத்திலேயே செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். நல்ல சிந்தனை, நல்ல செயல்பாடு, அனைத்து நபர்களிடமும் நம்மளுடைய ஒரு அந்தஸ்தாகவும் மரியாதையாகவும் இணக்கமாகவும் மதிப்போடவும் நடந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். மே மாதம் மூணாந்தேதி சனிக்கிழமை இந்த குருவனுடைய நட்சத்திரமானது மதியம் பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சனியினுடைய பூச நட்சத்திரம். அப்போ இந்த பூச நட்சத்திரத்தில் தான் செவ்வாயும் இருக்கார். இப்போ செவ்வாய் கூட சந்திரன் சேர்க்கை பலனை தருகிறார். சந்திர மங்கள யோகம். அது எப்படி செயல்படும்? நம்ம அறிவு சார்ந்த செயல்களில் செயல்படும். இப்போ ஒரு திருமண உறவாகட்டும், திருமண உறவு சார்ந்த விஷயங்களில் இன்றைக்கி ஒரு உறுதி பண்ணிக்கிறது நடக்கும். அல்லது கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பில் நீங்கள் செய்கிற காரியம் வெற்றி பெறும். ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டரு இதுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். நமக்கு திருப்தியான இடத்துக்கு மாற்றல் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சனியும் இருக்கிறனாலையும் சுக்கிரனும் இருக்கிறனாலையும் உறவுகள் சார்ந்த அனைத்து விதமான இன்பமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாள்.
மே மாதம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பூச நட்சத்திரமானது மதியம் நண்பகல் பன்னெண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருந்து அதுக்கப்புறம் ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குகிறது. ஆயில்யம் வந்து புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து மீனராசியில் நமக்கு லாபஸ்தானத்தில் புதனுடைய ரேவதியிலேயே இருக்கார். அதனால் இன்றைக்கி என்ன நடக்கணும்? நல்லா நடக்கும். பண வரவு இருக்கும், எதிர்பார்த்த பண வரவு வரும். ரொம்ப நாள் கொடுத்துட்டு நம்ம மறந்து போன பண வரவும் வரும். கொடுத்த பணம் திரும்பி வரும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்றைக்கி போட்டு இன்றைக்கே எடுக்கிற மாதிரி பணம் இருந்தால் செய்யுங்க, நல்லாயிருக்கும், தாராளமாக நல்லது நடக்கும். குழந்தைகள் புகழ் பெறுவார்கள். அதே போல் நமக்கு கம்ப்யூட்ரு சம்மந்தப்பட்டது, ட்ரேடிங் சம்மந்தப்பட்டது, அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நம்மளுடைய பேச்சினால் நமக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். மே வந்து ஐந்தாம் தேதி மக நட்சத்திரம் மதியம் ரெண்டு மணிக்கு, அதாவது திங்கட்கிழமை இன்னைக்கு சிம்மராசிக்கு சந்திரன் மாறி கேதுவனுடைய நட்சத்திரத்தில் செயல்படுறார். நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிற கேது சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால என்னென்னா அஞ்சாம் இடத்துக்கு சூரியன் இருக்கிற இடம் வந்து எட்டாக வருது. அதனால் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட டென்ஷன், அவங்களுக்கு உண்டாகக்கூடிய சிரமங்களை பார்க்கணும். ஆனால் வந்து சரியாயிரும். உங்களுக்கும் வந்து ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து சரியாயிரும். கடைசி நாள் மே வந்து ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த மக நட்சத்திரம் என்பது மதியம் மூணு ஐம்பத்தொன்றுக்கு நிறைவுற்று சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் தொடங்குகிறது. சுக்கிரனும் சனியும் சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் சூரியன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் இன்றைக்கி நம்மளுடைய வீடு சார்ந்தது, பொருள் சார்ந்தது நன்மைகள் நல்லா நடக்கும். அதே நேரத்தில் உறவு சார்ந்த நன்மைகளும் நல்லா நடக்கும். சிறப்பான நாளாக இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.